ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய பேரு ஊரு விவரம் இல்லாமல் கேட்டிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடாதா? கூடாது. பெண்கள் ஆண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. என் சந்தேகம், பெண்கள் டிஷர்ட் அணிகிறார்கள், அப்படி அணியலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆடையை இது ஆணுக்குரியது அப்படின்னு ஒரு பகுதியில் சொல்லுவாங்க. அதே ஆடை வேறு பகுதிகளுக்கு போனால் அது பெண்ணுக்குரியதாக கூட இருக்கலாம். ஒரு ஆடையை வைத்து தீர்மானிக்கிறது இல்லை. ஆணை போல பெண்ணை போல அப்படின்னா ஒரு ஆண் மாதிரியான தோற்றத்தை தர்றதுக்கான ஒரு ஏற்பாடை செய்வது. இப்ப என்னை பார்த்த உடனே என்னுடைய தோற்றத்தை, என்னுடைய ஆடையை, என்னுடைய நடவடிக்கைகளை, என்னுடைய மேக்கப்பை எல்லாத்தையும் பார்த்த உடனே ஒரு பெண்ணை போன்று தோற்றம் தரக்கூடிய வகையில பொம்பளை மாதிரி காட்சி தரக்கூடிய வெளி திருநங்கைகளை சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்க, ஆம்பளையா இருக்கிறாங்க, ஆனா சேலையை உடுத்திக்கிறாங்க, முடியை வளர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த தோற்றமே எப்படி வருது, பெண்ணை போல அப்படின்னு ஒரு காட்டுகிற ஒரு தோற்றம் வந்துருது இல்ல. அப்ப ஒரு குறிப்பிட்ட ஆடையை மையமா வச்சு தீர்மானிக்காம இந்த ஆடையை அணிஞ்சு அதன் வழியா தங்களை எப்படி காட்டுறாங்க, ஆம்பளையா இருக்கிறவர் தன்னை பெண்ணை போல காட்டுறாரு, பெண்ணா இருக்கிறவர் தன்னை ஆணை போல காட்டுறாரு என்று ஒரு காட்டுகிற ஒரு சூழல் வந்தால் அப்ப நாம அதை சந்தேகத்துக்கு இடம் இல்லாம அது கூடாதுன்னு சொல்லிடலாம். அது அல்லாம ஒரு குறிப்பிட்ட ஆடையை ஒரு தேவை கருதி எல்லாரும் அணியிறாங்க, இது போட்டாலும் ஒரு இது வந்து ஆணும் போடுறாங்க பெண்ணும் போடுறாங்க, அதனால வந்து பெண்ணு போட்டதுனால இது ஆணை போல அப்படி ஆம்பளை மாதிரியே முழுசா தங்களை காட்டிக்கிறக்காண்டி போட்டுட்டாங்க அப்படியெல்லாம் சொல்ல டிஷர்ட்ல அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா டிஷர்ட் இன்றைக்கு இயல்பானதாக ஒன்றாக இருபாலரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெளியில வர்றாங்க, பர்தா அணிஞ்சிட்டு வர்றாங்க, உள்ளுக்குள்ள டிஷர்ட் போட்டிருக்கிறாங்க, மார்க் அடிப்படையில் ஒன்றும் குற்றம் சொல்வதற்கு இல்லை. அது பெண்ணை போன்ற ஆணை போன்ற ஒப்பனையான்னு பாருங்க, ஆணை போன்று காட்சி தருவதற்காக வேண்டி அந்த வேலை செய்யப்படுகிறதான்னு பாருங்க, அப்படியான ஒரு தோற்றத்தை தருகிறதான்னு பாருங்க. அப்படி தந்தா அது குற்றம்னு சொல்லணும். பெரும்பாலும் டிஷர்ட் அப்படியான தோற்றத்தை தர்றது இல்லை.